கம்மி சேதாரம் விநாயகர் அருளால எல்லார் வைரமும் வெள்ளியும் இருக்கணும் தங்க நகைகள் நகைகள் சேதாரத்தில் ஒரு குறைவு குறைவு கேரட்டுக்கு ஐந்தாயிரம் பொதுவாக நம்ம அசோக் நகர் பள்ளி அதான் அசோக் நகர் பள்ளிக்கூடத்தை பல முன்னெடுப்புகளை பல சாதனைகளை பல வரலாறுகளை பெற்று ஒரு பள்ளிக்கூடம் நானே பல நிகழ்ச்சிக்கு நான் வந்திருக்கேன் வந்திருக்கிறீங்க எல்லாருமே அதையும் தாண்டி இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது என்பது வேதனைக்குரியது என்பதை சொல்ல சொல்வதை காட்டிலும் இது கண்டிக்கக்கூடியதாக கண்டனத்திற்குரியதாகத்தான் ஒரு அமைச்சராக நான் என்னுடைய கருத்தை பதிவு செய்கின்றேன் இது தவறு யார் செய்தாலும் சரி அதுக்கு உரிய நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்கப்படும் ஏற்கனவே பல நேரங்கள் நம்ம சர்க்குலர் கொடுத்ததாலும் சரி ஒவ்வொரு மாதமும் நடக்கின்ற சிஓஸ் மீட்டிங்லையும் வலியுறுத்தி ஒரு சர்க்குலரை நீங்கள் இஷ்யூ பண்ணும்போதாக இருந்தாலும் சரி ஓரளாக நீங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கும் போதாக இருந்தாலும் சரி இப்படியெல்லாம் இதெல்லாம் மனதில் வைத்து கொண்டு தான் கொடுக்கணும் நம்ம இவ்வளவும் சொல்லியிருக்கோம் நாங்கள் அதே மீறி இது மாதிரியாக பொழுது நீங்கள் சொன்ன மாதிரி இது எங்களுடைய உயரதிகாரிய கவனத்துக்கு கொண்டு சென்று செய்தார்களா இல்லாது அவர்களாகவே தங்களாகவே இந்த முடிவை எடுத்து செய்தார்களா என்று உரிய விசாரணை மேற்கொண்டு அதற்கு காரணமாக இருக்கின்ற அதிகாரிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை நானும் நம்முடைய ஆசிரியர் தமிழ் ஆசிரியர் சங்கர் சார் அதனால தான் இன்னைக்கு குறிப்பாக கூட்டிகிட்டு வந்ததுக்கு காரணம் ராஷ்டிர இனம் என்பது எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு நம்ம சங்கர் சார் மாதிரி ஆளுங்க அதை வச்சு நீங்கள் வந்து உதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் கண் பார்வை இல்லை என்று சொன்னாலும் தன்னுடைய கல்வி அறிவு கொண்டு எப்படி கேள்வி கேட்டாருங்கிறது எனக்கு அவ்வளோ பெருமையாக இருக்கின்றது தான் இந்த மேடையில் அவர் ஏற்ற வேண்டும் என்கிற நான் ஆசைப்பட்டேன் நான் இது நீங்கள் சொன்னது போல அவரிடம் அவர் வாக்குவாதம் செய்திருக்கிறது எல்லாம் நான் அவர்கிட்ட தனிப்பட்ட முறையில் கேட்டிருக்கேன் நான் பட் அவர் அது சார்ந்து அதுக்கான கம்ப்ளைண்ட் கொடுக்கறதும் கொடுக்காது அவருடைய விஷயம் அது அவருடைய இஷ்டம் என்று சொன்னாலும் எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த காணொலியின் மூலமாக பார்த்ததை வைத்துக்கொண்டு கண்டிப்பாக அவர் மீது அந்த மகாவிஷ்ணு என்று சொல்லக்கூடிய அந்த நபர் மீது கண்டிப்பாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது தான் துறை அமைச்சர் ஏன்னா இது ஏன் பிரமிஷர் ஏன் ஏரியாவுக்கு நீ வந்து நீ பேசிட்டு போயிருக்கணி என்னோட ஆசிரியரை வந்து நீ வந்து அவமானப்படுத்தி போயிருக்கிறார் அதனால் நான் அவ்வளோ சீக்கிரம் நான் சும்மா விடமாட்டேன் என்பதை இந்த நேரத்தை அடுத்த திட்டமாக தெரிவித்துக்கோங்க